You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
வரவு செலவு திட்டம் என்பது ஒரு நாட்டினுடைய பொருளாதார கொள்கையை வெளிப்படுத்துகின்ற ஒரு விஷயமாகும். அதாவது இதன் அடிப்படையிலே தான் ஒரு நாட்டினுடைய அந்த நாட்டினுடைய மக்கள் சமூகம் எந்தெந்த வகையிலே அவர்களுடைய நன்மை தீமை பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. எல்லா சமுதாயத்திலும் உள்ளவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம்தான் வரவு செலவு திட்டத்திலே தங்கள் சமூகத்திற்கு அல்லது தங்களை சார்ந்த அல்லது பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு என்னென்ன வகையிலே தாங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த வரவு செலவு திட்டம் எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயமாகும். இந்த வகையிலே பெருந்தோட்ட மக்களும் இந்த வரவு செலவு திட்டத்தை மிகவும் ஆவலாக உன்னித்து கவனித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே ஜனாதிபதி அவர்களுடைய அறிவிப்பு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. பெருந்தோட்ட மக்கள் நான் நினைக்கிறேன் வரலாற்று வரலாற்றிலே முதலாவதாக பட்ஜெட்டில் இருநூறு ரூபாய் அதிகரித்தது இந்த சந்தர்ப்பத்தில் தான் நான் நினைக்கிறேன். ஆகவே ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களது பாராட்டுகளை நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நாட்டிலே மிகவும் பின்தங்கிய சமுதாயமாக இருக்கின்ற இந்த சமுதாயத்தை பற்றி நான் நினைக்கின்றேன் இன்று ஜேவிபியிலே இருக்கின்ற அதிக உறுப்பினர்கள் பேசினார்கள். அவர்கள் மேல மிக அக்கறையும் அனுதாபமும் இருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. கட்டாயம் அவர்களுடைய சம்பளம் ஒரு நாள் வேலைக்கு வந்தாலும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு அரசாங்கம் உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஹட்டன் நகரத்துக்கு ஐநூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே காலத்தில் நாங்களும் கொடுத்திருந்தோம், இல்லைன்னு சொல்றது நாங்கள் தான் ரோட்டு போட்டோம்னு நீங்க சொல்ல முடியாது. ராஜபக்சவும் ரோட்டு போட்டாரு, கோட்டாபாயும் ரோட்டு போட்டாரு, சந்திரிகாவும் ரோட்டு போட்டாங்க, எல்லாரும் போட்டாங்க, நீங்களும் போடுறீங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் இப்போ சொல்றீங்க அழகான நாடு, வளமான நாடு, சுபிட்சமான நாடு, சந்தோஷம். இதெல்லாம் செய்வதற்கு இந்த நாட்டினுடைய, அதாவது இலங்கை உலகத்திலே ஒரு மிக முக்கியமான நாடு. இதுல எல்லா வளமும் இருக்கின்றது. என்ன வளம் இல்லை இந்த நாட்டிலே? ஏன் கையை ஏங்குகிறாய் வெளிநாட்டிலே? நம்ம நாட்டில் உள்ள விஷயங்களை வைத்துக்கொண்டு நாம நிறைய அபிவிருத்தி செய்யலாம். டூரிசத்துக்கு ஒன்னா நம்பர் நாடு இந்த இலங்கை நாடு. ஆகவே அதை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கை நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கம் எடுக்கின்றது. இன்னைக்கு டூரிசம் மூலமாகத்தான் அதிகமான வருமானத்தை ஈட்டிக் கொண்டு வருகின்றது. அதற்கு பக்கபலமாக இன்றைக்கு இந்தியா இருக்கின்றது. இந்தியா இன்று ஒரு நாலாவது வல்லரசு நாடாக இந்த உலகத்திலே இருக்கின்றது. எங்களுடைய பக்கத்து நாடாக இருக்கின்றது. எங்களுக்கு ஆபத்து அவசரத்துக்கு உதவி செய்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. ஆகவே அந்த நாட்டினுடைய பக்கத்திலே இருக்கின்ற இந்த இலங்கை நாடு வெகு சீக்கிரமாக முன்னேற வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்க்க எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நான் அண்மையிலே இந்தியாவுக்கு போயிருந்தேன். இந்தியாவிலிருந்து என்னட்ட ஒருத்தர் கேட்டார், உங்க நாட்டில் ஜனாதிபதி இப்போ ஊழல் எல்லாம் ஒழிக்கிறாரு, அதே போல எங்களுக்கு ஒரு ஆள் இருந்தால் நல்லது அப்படின்னு. நான் சொன்னேன், நல்லதுதான், ஆனால் அதை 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 நட நடைமுறைப்படுத்துவதற்கான ஒத்துழைப்பு இந்த நாட்டினுடைய அதிகாரிகள் மூலமாக கிடைக்கப்பட வேண்டும் என்பது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீங்க எல்லாரும் எப்படி தோட்ட தொழிலாளர்களுடைய அனுதாபத்தை பற்றி பேசுகின்றீர்களோ அதே போல வடகிழக்கிலே இருக்கின்ற இந்த மக்களுடைய தீர்வை பற்றியும் பேசுங்கள். அதற்கு ஒரு தீர்வை கொடுங்கள். அதற்காக ஒரு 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 அடையாளமாக இந்த மாகாண சபையை நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யுங்கள். மாகாண சபை இந்த நாட்டிலே முழு தீர்வுக்கும் இல்லாவிட்டாலும் ஓரளவு தமிழ் மக்களுடைய தீர்ப்பை தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உண்டாக்கப்பட்டது. ஆகவே அந்த மாகாண சபை முறைமையை அமுல்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுங்கள். நீங்கள் இப்பொழுது சொல்ல முடியாத, அன்னைக்கு ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், பணம் இருக்கின்றது, ஆனால் நடைமுறைப்படுத்துவதற்கு சட்ட சிக்கல் இருக்கின்றது. சட்ட சிக்கல் இந்த பாராளுமன்றத்தை தீர்க்க முடியும். சட்டம் உண்டாக்குவதற்கு தான் இந்த பாராளுமன்றம் இருக்கின்றது. ஆகவே நீங்க நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் வாக்களிக்கின்ற வாக்களித்தாலே அந்த சட்டம் பாஸ் ஆகும். நாளைக்கு நாங்கள் வாக்களித்தாலோ வாக்களிக்காட்டாலோ உங்க பட்ஜெட் பாஸ் ஆகும். ஆகவே உங்களுடைய முழு முழு ஆதரவையும் இந்த மாகாண சபை அமைப்பது தமிழ் மக்களுக்கு அதிகார பரவலாக்களை கொடுத்து அந்த மக்களுடைய கருத்துக்களுக்கு முன்னுதாரண முன்னுரிமை கொடுங்க.